அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்போ ஏற்கனவே இந்த தேர்தல் சம்பந்தமாக நிதி திரட்டினாங்கல்ல பத்திரம் மூலமாக, அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு ரத்து செஞ்சதை நம்ம பார்த்தோம், முன்னாடியே பார்த்துட்டோம். அப்போ தேர்தலுக்காக வேண்டி கட்சிகளுக்கு என்ன செய்யலாம்னு கேட்டால் தேர்தல் பத்திரம்னு வெளியிடுவாங்க. ஒரு லட்ச ரூபா பத்திரம், ஒரு கோடி ரூபா பத்திரம், பத்தாயிரம் ரூபா பத்திரம்னு ஒரு அஞ்சு வகையான பத்திரத்தை வெளியிடுவாங்க. அந்த பத்திரத்தை வாங்கி என்ன செய்யறது, அதை கொண்டு போய் கட்சிக்கு கொடுக்கறது. ஒரு கோடி ரூபா பத்திரத்தை வாங்குறது, அதை கொண்டு போய் பிஜேபியில் கொடுக்கறது. ஒரு லட்ச ரூபா பத்திரத்தை வாங்குறது, அதை கொண்டு போய் காங்கிரஸில் கொடுக்கறது. அந்த கட்சி என்ன செய்யும், அந்த பத்திரத்தை கொண்டு போய் வங்கியில் போட்டு அவங்க கணக்கில் மாற்றிக்கிறோம். இந்த பத்திரத்தை கொண்டு எஸ்பி எஸ்பிஐ வங்கியில் கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க கணக்கில் மாற்றி கொடுத்துருவாங்க. இப்படி செய்யும் பொழுது யார் கொடுத்தான்னு தெரியாது. இந்த பத்திரத்தின் மூலமாக கொடுத்தார்களே ஆனால் அது அவன் யார் என்பதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படிங்கும்போது இந்த கருப்பு பணம், இந்த ஆதாயத்துக்காக வேண்டி கொடுக்குற மாதிரிலாம் போய் கொடுத்தாங்க. அப்போ அது சரியான முறையில் அதை ஆப்பு வைக்கிற விதமாக அதை தடை செஞ்சுட்டாங்க. அதை திருப்பி கொடுத்துட சொல்லிட்டாங்க. யார்கிட்டெல்லாம் நிதி வாங்குனீங்களோ திருப்பி கொடுத்துடணும்ட்டாங்க. அப்போ ஒரு முக்கியமான உத்தரவு போட்டாங்க. மார்ச் ஆறு மார்ச் ஆறு முடிஞ்சிருச்சு. மார்ச் ஆறுக்குள்ள என்ன செய்யணும்னு கேட்டால், யார் யார் இந்த பத்திரம் வாங்கினான், யார் யாருக்கு அவன் கொடுத்தான், இந்த விவரங்கள்லாம் ஸ்டேட் பேங்க்ல இருக்கிறது. அப்ப இந்த ஸ்டேட் பேங்க் என்ன செய்யணும்னு கேட்டால், அந்த விவரங்களை தேர்தல் கமிஷன்ல ஒப்படைக்கணும். ஆறாம் தேதிக்குள்ள, மார்ச் ஆறாம் தேதிக்கு உள்ள என்ன செய்யணும், இவ்வளவு பத்திரம் விற்பனையாச்சு, இதுல இன்னன்னாரு தான் அந்த பத்திரத்தை வாங்கினாங்க, இன்னென்ன கட்சிக்கு இவ்வளவு ரூபாய்க்கு பத்திரம் கொடுத்துருக்குறாங்க என்று எவனெல்லாம் அந்த பத்திரத்தை வாங்கினானோ அந்த விவரத்தையும் தேர்தல் கமிஷன்ல ஒப்படைக்கணும். தேர்தல் கமிஷன் ஒப்படைச்சு அவங்க பகிரங்கப்படுத்தணும் மக்களுக்கு, இன்னென்ன மாதிரி பத்திரங்கள் வாங்கின ஆளுக்கு என்னென்ன ஆளுக்கு தான் ஒப்படைக்கணும். ஆறாம் தேதி என்ன செய்யறாங்கன்னா, வெளியிடுறதுக்கு பதிலாக நீதிமன்றத்தில் போய் இது பெரிய ப்ராசஸர், இது அவ்வளோ ஆறாம் தேதிக்குள்ள ஒப்படைக்க முடியாது, எங்களுக்கு டைம் வேணும், எவ்வளோ நாளைக்கு டைம் வேணும்னு கேட்டால் ஜூன் முப்பது வரைக்கும், அது எலெக்ஷன்லாம் முடியும், எலெக்ஷனுக்கு முந்தி இது வந்துடக்கூடாதான், ஜூன் ஜூன் முப்பது வரைக்கும் டைம் கொடுங்க. அது என்ன எடுத்துற அவ்வளோ விஷயமா, பேங்களை வந்து மொத்தமே ஒரு பத்தாயிரம் ஒரு பத்திரம் வித்துருக்குறாங்க. இது இன்ன நேரம் வாங்கினா என்ன எல்லாம் கம்ப்யூட்டரில் இருக்கிறது, ஒரு பட்டனை தட்டினா பிரிண்டாகி வந்துட போகிறது. இவன் சொல்றான் இதுக்கு எவ்வளோ நாள் வேணுமா, மார்ச்சுக்கு பதிலாக மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் எலெக்ஷன்லாம் முடிஞ்சு போயிடும், மே மாதம் அடுத்த ஆட்சி அமைஞ்சு போயிடும். அப்போ ஜூன் மாதம் வரைக்கும், ஜூன் முப்பது வரைக்கும் எங்களுக்கு வந்து அவகாசம் வேணும். ஏன் அவகாசம் வேணும்னு கேட்டால், இது பெரிய ப்ராசஜர், ஒன்று ஒன்றையும் தேடி கஷ்டப்பட்டு போய் என்ன செய்யணும், கடப்பாறை மட்டும் எடுத்துகிட்டு போய் தோண்டிக்கிட்டு எடுக்கணும்ல, அதனால எங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், பெரிய வேலை இது. எந்த காலத்தில் உட்கா இங்கே உட்காந்து சந்திராயனை இயக்குறான், இங்கே பட்டணம் தட்டுறான், அது போய் இங்கே இறங்குது, அங்கே உள்ளதை ஆப்ரேட் பண்ணுறான். அப்படியான ஒரு காலகட்டத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு வங்கி, பெரிய வங்கி, இந்தியாவோட அரசாங்கத்துடைய பெரிய வங்கி சொல்றான் எங்களுக்கு ஏற்க முடியலை. அப்போ எப்படி இவங்களை நம்பி நம்ம பணம் போடுறது? இப்போ இவருக்கு நெட்வொர்க்கு கையில் வச்சிருப்பான்னு நினைச்சா பணத்தை போடுறோம். நம்ம போய் பணத்தை போட்டு கேட்டோம்னா ஒரு ரெண்டு வருஷம் அவங்க பணத்தை எடுத்துறது சொன்னா என்ன ஆகுறது?
இல்லை பல ஊர்களையும் போட்டிருக்கிறீங்க, எங்கெங்க போட்டீங்கன்னு தெரியாது அப்படி சொல்ல முடியுமா? அந்த காலத்தில் என்ன போட்டாலும் அடுத்த செகண்ட் நெட்வொர்க்ல எல்லாம் ஒன்றா இணைஞ்சு போயிடும். யார் யார் கொடுத்தது, ஒரு கோடி பத்திரம் வாங்கியதுன்னு லிஸ்ட்டை போடு, அவனும் பிரிண்டாகி விழுந்துடும். பத்து லட்சம் பத்திரம் வாங்கினவன் யாரு, அது வந்துடும். எல்லாம் யார் யார் வாங்கினாங்கிறது வந்துடும். இந்த அருக்குன்னு கொண்டு போய் ஒரு ஒரு மணி நேரம் போதும் இதுக்கு. இந்த கோர்ட்டு சொன்ன இந்த வேலையை செய்வதற்கு இன்றைய நவீன தொழில்நுட்பத்தில் அதிகபட்சமாக அந்த பிரிண்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும்ல, அந்த ஒரு பிரிண்டாக கொண்டு போய் கொடுக்கறதுக்கு தான் அவ்வளோ நேரம் ஆகும். சாஃப்ட் காப்பியாக கொடுக்குறாருந்தா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட போதும். ஒரு பென்ட்ரைவ்ல காப்பி பண்ணி கொடுக்குறாருந்தா என்ன செஞ்சிடறேன், அவ்வளோவே போதும். பேப்பரில் பிரிண்ட் ஆகிறதுக்கு ஒரு டைம் எடுக்கும்ல, அப்படி கொடுத்தா கூட ஒரு மணி நேரம் தான் ஆகும். இவன் சொல்றான், நீதிமன்றத்தில் ஆறாம் தேதி வரைக்கும் அதை கொடுக்காம எங்களுக்கு டைம் வேணும்னு சொல்லி நேற்று போய் நினைச்சிட்டான், அவகாசம் வேணும்னு கேட்டான். அதை எதிர்த்து என்ன செய்யறாங்கன்னா, அந்த பொதுநல வழக்கு நிறைய பேர் போட்டிருக்கிறாங்க. நீதிமன்ற உத்தரவு போட்டு அவமதிக்கிறான், நீதிமன்ற உத்தரவு கட்டுப்படாம அவமதிக்கிறான். அப்ப எதுக்காக இந்த வேலையை அவன் செய்யறான்? யார் யார் கொடுத்தாருங்கிற விவரம் வந்தா நாரி போயிடும். யாரெல்லாம் கொடுத்துருப்பான், கொடுத்தவன் மறைச்சு தானே கொடுத்துறான், கள்ள பையன் தான் கொடுத்துருக்கான், எவனெல்லாம் கொடுத்துருக்கிறான், அவன் அடைஞ்ச ஆதாயம் என்ன, யார் அதிகமா அந்த மாதிரி வாங்கினார்கள் என்ற விவரம் தெரிஞ்சா தேர்தல் முடிவுகளை பாதிக்கும் என்று பயந்து கொண்டுதான் தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் தருவோங்கிற, தேர்தல் முடிஞ்ச பிறகுங்கிற வார்த்தை அதுல இல்ல. ஜூனுடா தான் அர்த்தம். மே மாசத்துக்கு வேற ஆட்சி அமைஞ்சு ஆகணுமே, இன்னொரு ஆட்சி கண்டிப்பா பதவி ஏற்ற ஆகணும் மே மாசத்துல. அப்படி இருக்கும் பொழுது நாங்க ஜூன் மாசம், ஜூன் முப்பது கடைசி, அது ஜூனையும் முடிச்சு ஜூலைங்கிற அப்படி பார்த்தா ஜூன் கடைசின்னா என்னது, ஜூலை தான். அப்ப அப்ப ஜூலை மாசத்துலாம் தருவோங்கிற அளவுக்கு ஒரு அறிக்கையை தாக்கல் பண்றாங்கன்னு சொன்னா நிறைய கள்ள வேலை நடந்திருக்கிறது. நாட்டுல வந்து கோர்ட்டு நீதிமன்றத்தை விலைக்கு வாங்கிட்டான்னு சொன்னோம், தேர்தல் கமிஷன் விலைக்கு வாங்கிட்டான்னு சொன்னோம், இப்ப ரிசர்வ் பேங்கு வங்கியெல்லாம் விலைக்கு வாங்கிட்டானுவோம். எல்லாமே யார் கீழேங்கிறது, ரிசர்வ் வங்கியுடைய அதிகாரத்தின் கீழே தான் வங்கிகள்லாம் இயங்குகிறது. அது தன்னாட்சி பெற்ற ஒரு நிறுவனம். அவங்க விஷயத்துல பிரதமரோ மற்ற யாருமோ பார்லிமெண்ட்டோ தலையிட முடியாது. அப்படி அதிகாரம் படைத்த இடத்துல எல்லாம் போய் தலையிட்டு நீ கொடுக்காதங்கிறான், இவன் தரமாட்டேங்கிறான். அப்ப இது அரசாங்கத்தினுடைய தலையீடு இல்லாம அந்த வார்த்தையை சொல்லியிருப்பானா? அப்ப கண்டிப்பாக மோசடிகள் நிறைய நடந்திருக்கிறது, நிறைய கருப்பு பணத்துக்காரங்க கொண்டு கொடுத்திருக்கிறாங்க. அதன் மூலமாக அதை அதிகமாக இவனுக்கு தான் வந்திருக்குன்னு தெரிஞ்சு போயிரும்ல. அதிகமாக இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக அவன் பத்து கோடி ஐம்பது கோடி ஐநூறு கோடி எல்லாம் கொடுத்திருப்பான், ஒவ்வொருத்தன் கொடுத்திருப்பான். இந்த ஐநூறு கோடி கொடுத்தவன் யாரு, அவன் ஏன் இந்த கட்சிக்கு அவ்வளவு கொடுத்தான் என்று தோண்டி துருவ ஆரம்பித்து எலெக்ஷன் நேரத்தில் பரப்பி விட்டாங்கன்னு வைங்க, அவங்களுடைய தேர்தலுடைய விஷயத்தை வந்து பாதிக்கும் என்ற காரணத்தினால அவகாசம் கேட்டிருக்கிறாங்க. அவமதிப்பு வழக்கு போடப்பட்டிருக்கிறது, நீதிமன்றம் ஏற்றிருக்கிறது. என்ன தீர்ப்பளிக்கிறாங்கன்னு என்ன செய்வோம் இனிமே பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.